ஏய், அந்த மாட்டுக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்காதீங்க.
ஆ, ஏன்னா அந்த காளை மாட்டுக்கு தீனி எதுவும் போட வேணாம்னு சொல்லியிருக்கிற?
ஏப்பா விஷயம் தெரியாது உனக்கு?
என்ன
அந்த மாடு ஜல்லிக்கட்டுல தோந்து போச்சுப்பா.
ஏன்னா நோ ஆ அறிவு இருக்குதா உனக்கு? இங்க பாரு, ஜல்லிக்கட்டுல ஜெயிச்சோம் தோத்தோம் அப்படிங்கிறது அந்த மாட்டுக்கு தெரியுமா?
ஆ ஆ தோத்து போச்சுப்பா. என்னப்பா நீ கேக்குற? ஆ ஆ
ஆ நான் என்ன கேட்கறேன்னா, இது ஜல்லிக்கட்டு, நம்மள இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. இந்த கூண்டுக்குள்ள வந்து அவுத்து விடும்போது எந்த மனுஷ பையனையும் நம்மளை தொட விடக்கூடாது.
ஆ
எவனாவது தொட வந்தானா முட்டணும், உதைக்கணும். இதெல்லாம் அந்த மாட்டுக்கு தெரிஞ்சாதானே அதெல்லாம் செய்யும்.
யோ, ட்ரைனிங் கொடுத்தையா?
என்ன பெரிய மிலிட்ரி ட்ரைனிங்க?
ஆ ஆ எப்பா ரெண்டு நாள் கொடுத்தப்பா.
நானே போன மாசம் தான் வாங்கினேன். அதுக்கு என்ன ட்ரைனிங் கொடுத்தேன்? ரெண்டு நாள்லாம் பத்துமானே. இங்க பாருங்க, அதாவது நம்ம தோத்தோம்னா நம்ம முதலாளி ஃபீல் பண்ணுவாரு, அவருக்கு ஒரு அவமானம் மாதிரி அதை நினைச்சுக்கோ, அவர் மனசு வருத்தப்படும் அப்படின்லாம் மாட்டுக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, காத்த கூட நெருங்க விடாது மாடு.
ஆ ஆ ஆ ஆ ஆ பார்த்த கூட.
ஆமா, ஏன்னா நாயை விட காளை மாடு ரொம்ப நன்றி உள்ளதுன்னா.
ஆ அப்படியா?
பின்ன இங்க பாரு, நாம முறையா பயிற்சி கொடுத்து அந்த கூண்டுக்குள்ள இருந்து அவுத்து விட்டா எவன் வந்தாலும் முட்டணும், அப்படி இப்படி இப்படி நகரணும், எட்டி உதைக்கணும், எவனையும் தொட விடாம அந்த கோட்டை தாண்டி போயிடணும் அப்படின்ற விஷயம் மட்டும் அந்த மாட்டுக்கு தெரிஞ்சதுன்னா உன் மாடு இல்ல, எவன் வீட்டு மாடியும் முடிக்க முடியாது.
ஆ ஆ ம் ஆ ஓ ஆ ஆ ஆ ஆ இது தெரியாம போச்சுப்பா எனக்கு.
நம்மளுடைய பாரம்பரியம், நம்மளுடைய கௌரவம், நம்மளுடைய பெருமை, நம்மளுடைய வீரம், நம்மளுடைய வெற்றி, அதெல்லாம் அந்த மாட்டுக்கு தெரியுமானா?
ஆ தெரியாதுப்பா.
நம்ம முறையா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் நல்லா பயிற்சி கொடுத்து நம்மளை தவிர, எப்படி நம்மளை தவிர எவனையும் தொட விடக்கூடாதுன்னு அதுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா அதுக்கப்புறம் யாரும் தொட முடியாது.
ஆ ஆ நம்மளை தவிர ஆ
நீ ஏதாவது மாறு வேஷத்துல வந்தீங்கன்னு வச்சுக்க, உன்னையும் முடிச்சு விட்டுரும்.
ஆ
பாருண்ணா, மாடுங்கிறது நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி.
ஆ அப்படியா? சரிப்பா சரிப்பா.
உன் பையன் பரீட்சையில ஃபெயில் ஆயிட்டான், அவனுக்கு சோறு போடாத விட்டுருவியா?
ஆ ஆ அது எப்படி போட முடியும்?
அதே மாதிரி தானே மாடும். நல்லா கேட்டுக்கண்ணா, ஜெயிச்சாலும் தோத்தாலும் அது நம்ம புள்ள.
ஆ ஜெயிச்சாலும் தோத்தாலும் அது நம்ம புள்ள.
ஆ யாரு?
ம் மாடு.
ஆ நீ போய் சோற போடு இப்ப.
நான் போய் போடுறேன்பா.
ம் என்ன நான் சொல்றது?